சட்னி போல் -கிட்னி பார்சல் நாமக்கல்லை நடுநடுங்க வைத்த கிரைம்! சிக்கிய தனலட்சுமி சீனிவாசன் ஹாஸ்பிடல். நாமக்கல்லில் ஏழை விசைத்தறி தொழிலாளர்களை குறிவைத்து கிட்னியை வாங்கி விற்கும் கும்பல் குறித்த செய்திகள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் பள்ளிப்பாளையத்தில் சிறுநீரகம் விற்றதாக வந்த செய்தியின் அடிப்படையில் அமைக்கப்பட்ட விசாரணை குழுவின் முதற்கட்ட விசாரணை அறிக்கையின் மீது எடுக்கப்பட்ட நடவடிக்கை குறித்து தமிழ்நாடு மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை விளக்கமளித்துள்ளது. அதில் பிரபல தனலட்சுமி சீனிவாசன் மருத்துவமனையின் சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சை உரிமம் தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. நாமக்கல்லில் ஏழை விசைத்தறி தொழிலாளர்களை குறிவைத்து கிட்னி திருடும் கும்பல் நடமாடி வருகிறது. பள்ளிப்பாளையம், குமாரபாளையம் உள்ளிட்ட பகுதிகளுக்கு கிட்னி பாளையம் என கோடு வேர்டு வைத்து இந்த கொள்ளை சம்பவத்தில் ஈடுபட்டு வந்தது தெரியவந்திருக்கிறது. புரோக்கர் கும்பல் நாமக்கல் மாவட்டத்தில் உள்ள பள்ளிப்பாளையம், குமரபாளையம், திருச்செங்கோடு உள்ளிட்ட பகுதிகளில் விசைத்தறி தொழிலாளர்கள் பணியாற்றி வரும் நிலையில் அவர்களை குறிவைத்துதான் கிட்னி திருட்டு நடைபெற்றுள்ளது. ஏழ்மையான பின்னணி கொண்டவர்களை தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு ஆசை வார்த்தை கூறி அவர்களின் சிறுநீரகங்கள் கொள்ளையடிக்கப்படுவது வெளிச்சத்திற்கு வந்திருக்கிறது. தொழிலாளர்களை சந்திக்கும் புரோக்கர்கள் அவர்களது சிறுநீரகங்களுக்கு மூன்று லட்சம் ரூபாய் வரை பணம் தருவதாக கூறி ஒரு லட்சம் ரூபாய் வரை அட்வான்ஸ் கொடுக்கின்றனர். பின்பு அவர்களை கோவை, சேலம், திருச்சி, கரூர், பெரம்பலூர் ஆகிய மாவட்டங்களில் உள்ள மருத்துவமனைகளுக்கு அழைத்துச் சென்று அவர்களது சிறுநீரகங்கள் எடுக்கப்படுகிறது. பின்பு அவை ஆந்திரா, கர்நாடகா, தெலுங்கானா, மகாராஷ்டிரா உள்ளிட்ட மாநிலங்களைச் சேர்ந்த நோயாளிகளுக்கு ஐம்பது லட்சம் ரூபாய் வரை விற்கப்படுவது தெரியவந்திருக்கிறது. இது தொடர்பாக செய்திகள் வெளியான நிலையில் தமிழ்நாடு அரசின் மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை சார்பில் விசாரணை குழு அமைக்கப்பட்டது. விசாரணை குழுவின் முதற்கட்ட விசாரணை அறிக்கையின் மீது எடுக்கப்பட்ட நடவடிக்கை குறித்து தற்போது விளக்கம் அளிக்கப்பட்டுள்ளது. அதில் தொலைக்காட்சி மற்றும் பத்திரிகை செய்திகளில் வரப்பெற்ற முறைகேடான சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சை குறித்து விசாரித்து விரிவான அறிக்கை சமர்ப்பிக்க தமிழ்நாடு சுகாதாரத்திட்ட இயக்குநர் மரு எஸ் வினித் இ ஆ ப அவர்களை நியமித்து பதினெட்டு ஏழு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து அன்று ஆணை வெளியிடப்பட்டது. அதனைத் தொடர்ந்து தமிழ்நாடு சுகாதார திட்ட இயக்குநர் மரு எஸ் வினித் இ ஆ ப, மரு ரா மா மீனாட்சி சுந்தரி இணை இயக்குநர் மருத்துவம் மற்றும் ஊரக நலப்பணிகள் இயக்கம் சென்னை மரு ஏ ராஜ்மோகன் இணை இயக்குநர் நலப்பணிகள் நாமக்கல் மரு கே மாரிமுத்து இணை இயக்குநர் நலப்பணிகள் பெரம்பலூர் மற்றும் அரியலூர் மாவட்டம் திரு சீதாராமன் காவல் துணை கண்காணிப்பாளர் மருத்துவம் மற்றும் ஊரக நலப்பணிகள் இயக்கம் சென்னை ஆகியோர் அடங்கிய குழு தனலட்சுமி சீனிவாசன் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை பெரம்பலூர் மற்றும் சிதார் மருத்துவமனை திருச்சி மற்றும் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் விரிவான விசாரணை மேற்கொண்டனர். விசாரணை அறிக்கையின் அடிப்படையில் தனலட்சுமி சீனிவாசன் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை பெரம்பலூர் மற்றும் சிதார் மருத்துவமனை திருச்சி ஆகிய மருத்துவமனைகளுக்கு மனித உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை சட்டம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று நான்கு பிரிவு பதினாறு உட்பிரிவு இரண்டின் படி சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சை மேற்கொள்ள வழங்கப்பட்ட உரிமம் பொதுமக்கள் நலன் கருதி தற்காலிகமாக நிறுத்தி வைக்க மருத்துவம் மற்றும் ஊரக நலப்பணிகள் இயக்குநர் அவர்களால் ஆணை வழங்கப்பட்டுள்ளது.